வணக்கம். எல்லாத்துக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். 2026ஆம் ஆண்டு வந்து பிறக்க போகுது. அதில் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். வருட கிரகம்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் அவர் வந்து ஒரு ராசியில் வந்து ஒரு வருஷம் இருப்பார். அப்புறம் இன்னொரு வருட கிரகம்னு சொல்லப்படக்கூடியவர் வந்து சனி பகவான். சனி பகவான் வந்து ஒரு ராசியில் வந்து கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலங்கள் வந்து இருப்பார். சரி, இப்போ விருச்சிக ராசிக்காரங்க இந்த வருட கிரகங்கள் சொல்லப்படக்கூடிய குரு பகவானையும் சனி பகவானையும் வச்சு உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் வந்து நடக்கும், அவங்க எந்தெந்த வீடுகளை வந்து பார்க்குறாங்க. இப்போ குரு பார்வைக்கு கோடி குற்ற நிவர்த்திங்கிற அடிப்படையில் அவர் பார்க்கக்கூடிய வீடுகள் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்களை வந்து கொடுக்கும். சனி பகவான் வந்து ஒரு பாவ கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான், 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி. அவர் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். அவர் இருக்கக்கூடிய இடம் சரியில்லை அப்படின்னாலுமே வந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் வந்து ஒரு யோகமான பலன்களை வந்து கொடுக்கும் கண்டிப்பாக. அதன் அடிப்படையில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து துலா ராசி வந்து பார்ப்பார். துலா ராசி உங்கள் ராசிக்கு வந்து 12வது வீடு. 12ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு முதலீடு பண்ணுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு நகை எடுப்பாங்க, இல்லை திருமணம் முடித்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் படுத்து உறங்கக்கூடிய இடம் வந்து 12வது ராசி தான். அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால ஒரு நிம்மதியான உறக்கம் வந்து வரும். படுத்துணவே வந்து நீங்கள் தூங்கிடுவீங்க. ஏன்னா 12ஆம் வீட்டை வந்து சனி பகவான் பார்வை செய்யும்போது தான் வந்து ஒரு நிம்மதியான உறக்கம் வந்து இருக்காது, தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வந்து வரும். சனி குரு பார்வை செய்கிறதுனால வந்து ஒரு நிம்மதியான உறக்கம் வந்து வரும். படுத்துணவே வந்து நிம்மதியாக வந்து தூங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து தனுசு ராசி வந்து பார்ப்பார். தனுசு ராசி வந்து உங்கள் ராசிக்கு வந்து தனஸ்தானம். தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால அது தனாதிபதியாக இருந்து தனஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்கிறதுனால உங்களுக்கு வரவு செலவுகளில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடைகளும் இருக்காது. குடும்பஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால குடும்பம் வந்து விருத்தி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் வந்து ஒற்றுமை அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே சிறப்பாக வந்து உண்டு.
குடும்பத்துக்குள்ளே புதிய நபர்கள் வந்து இணைவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது திருமணம் ஆகாத விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த திருமண அமைப்புகள் வந்து ஏற்பட்டு அந்த கணவன் மனைவி வந்து குடும்பத்தில் இணைகிறது. குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அந்த குழந்தை பிறப்பு ஏற்பட்டு அந்த குழந்தை வந்து குடும்பத்தில் வந்து இணைகிறது. அதாவது குடும்ப விருத்தி அடையும். குடும்பஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்யும்போது குடும்பம் வந்து விருத்தி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து கும்ப ராசி வந்து பார்ப்பார். கும்பராசி வந்து உங்களுக்கு 4வது ராசி, சுகஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்யறதுனால சுக மேன்மைகள் வந்து ஏற்படும். அப்புறம் வந்து 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து வண்டி வாகனங்களை குறிக்கிறது, தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறது. உங்களுடைய பிறந்த கால ஜாதக ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா ஒரு சில பேர் வந்து இடம் வாங்கி போடுவாங்க, வீடு கட்டுவாங்க, இல்லை ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போகணும்னு நினச்சிட்டு இருக்குவீங்க, போயிட்டு வருவாங்க. இந்த மாதிரி சுப பலன்களை வந்து அதிகமாக வந்து பெற்றுக் கொடுக்கும். சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால சுக மேன்மைகள் வந்து ஏற்படும். அப்புறம் ஒரு சில பேர் வந்து பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி மாற்றுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து 2026ஆம் ஆண்டு வந்து ஏற்படும். விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் வந்து சனி பகவான் இருக்கார். அதாவது பஞ்சமஸ்தானம் சொல்லப்படக்கூடிய சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் இருக்கிறார். இப்போ 5ஆம் இடத்துல வந்து சனி இருக்கிறதுனால ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது குழந்தை பிறப்பில் தடையாகிறது, குழந்தைகளுக்கு வந்து தேவையில்லாத விரை செலவுகள் வந்து ஏற்படுறது, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள் வந்து வர்றது, இந்த மாதிரி பலன்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த பலன்களை வந்து ஏற்படுத்துவார். அவர் வந்து தன்னுடைய 3ஆம் பார்வையை வந்து ரிஷபராசி வந்து பார்ப்பார். ரிஷபராசி வந்து உங்களுக்கு 7வது ராசி. விருச்சிக ராசிக்காரங்க திருமண முயற்சி எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா அதில் ஏதாவது ஒரு தடைகள் வர்றது, இந்த மாதிரி பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி திருமணமாகி இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா சனி பார்வை வந்து அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். கணவன் மனைவி வந்து புரிஞ்சுக்கிற கூடாது, தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், நீயா நானா அப்படிங்கிற ஈகோவை வந்து கொண்டு வரும், போட்டி பொறாமைகளை வந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதனால் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து சிறப்பு. அப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து கன்னி ராசி வந்து பார்ப்பார். கன்னி ராசி வந்து உங்களுக்கு லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்வை செய்கிறதுனால வரக்கூடிய லாபங்களில் வந்து ஏதாவது ஒரு தடைகள் ஏற்படுறது, லாபங்கள் வந்து அதிகமாக சேமிக்க முடியாமல் போகிறது, மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் வந்து வர்றது, இந்த மாதிரி பலன்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு 2026ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறார் குரு பகவான். அதுவும் வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டையும் வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து ஒரு சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் இல்லை. ஐந்தாம் இடத்துல வந்து சனி பகவான் இருந்து 5ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருந்து 7ஆம் வீட்டை வந்து பார்வை செய்கிறதுனால 2026ஆம் ஆண்டை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க வந்து கணவன் மனைவிக்குள்ள மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து ஒரு சிறப்பான யோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.